السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தொழுகையிலே ஒரே விதமான சட்டங்களைத்தான் மார்க்கம் சொல்லி இருக்கின்றது. ஆனால் சிறிய வித்தியாசங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலே அவர்களுடைய தொழுகையின் விடயத்திலே மார்க்கம் காட்டியிருக்கின்றது. பொதுவாக இன்னமன் நிசாஉ ஷகாஇகுர் ரிஜால், பெண்கள் ஆண்களை போன்றுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் நாலைந்து விடயங்களிலே சில வித்தியாசங்களை மார்க்கம் சொல்லியிருக்கின்றது. முதலாவது விடயம், தொழுகையிலே மறைக்க வேண்டிய அவுரத். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலே வித்தியாசத்தை மார்க்கம் சொல்லியிருக்கின்றது. ஆண்களுக்கு தொப்புளுக்கும் முட்டங்காலுக்கும் இடையில் உள்ள பகுதியை மறைப்பது கட்டாயம். ஏனைய பகுதிகளையும் மறைத்துக் கொள்வது மிகச் சிறந்தது. ஆனால் கட்டாயமான பகுதி தொப்புளுக்கும் முட்டங்காலுக்கும் இடையில் மறைக்க வேண்டும். இந்த பகுதியில் ஏதாவது பகுதி வெளியாகும் என்றால் அவர்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சிலர் ட்ரௌசர் உடுத்து கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் சுஜூதுக்கு செல்லும் பொழுது தொப்புளுக்கு கீழால் உள்ள பகுதி பின்னால் விளங்குவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களை, இப்படி தொழுதால் அவர்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. பெண்களுடைய விடயத்திலே தனது முகம், கையுடைய மணிக்கட்டு, இதை தவிர மற்ற பகுதிகள் அனைத்தையும் பெண்கள் மறைத்திருக்க வேண்டும். விசேஷமாக தலையையும் கழுத்தையும் மறைக்கக்கூடிய ஹிமாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு பெண்ணுடைய தொழுகை ஹிமார் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். ஹிமார் என்றால் தலையையும் கழுத்தையும் மறைக்கக்கூடிய அந்த துணி, அந்த ஆடை, அது இல்லாமல் அந்த பெண்ணுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே ஆண்களுடைய அவுரா கட்டாயம் மறைக்க வேண்டிய பகுதி தொப்புளுக்கும் முட்டங்காலுக்கும் இடையில் மறைக்க வேண்டும். பெண்களுடைய பகுதி முகத்தையும் மணிக்கட்டையும் தவிர மற்ற பகுதிகள் அனைத்தையும் மறைக்க வேண்டும். சில பெண்கள் கால்களை திறந்து கொண்டு தொழுவதை கேள்விப்படுகின்றோம். கண்ணியமானவர்களை, இப்படி தொழுதால் அவர்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். காலும் கட்டாயம் மறைக்க வேண்டிய பகுதியாக இருக்கின்றது. இரண்டாவது கண்ணியமானவர்களே, ஆண்களுக்கு அதானையும் இக்காமத்தையும் மார்க்கம் வழங்கி இருக்கின்றது. ஆனால் பெண்கள் தொழ வேண்டிய ஒரு தேவை வரும் பொழுது அவர்களாகவே அதான் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அவர்கள் ஜமாஅத்தாக தொழும் பொழுது கூட இகாமத் சொல்ல வேண்டிய தேவை, சப்தமிட்டு இகாமத் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆண்களுக்கு அதானும் இருக்கின்றது, இகாமத்தும் இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, மூன்றாவது, தொழுகையிலே ருக்கு சுஜூதுடைய சந்தர்ப்பத்திலே ஆண்கள் தனது உடலை சற்று விரித்து தொழ வேண்டும். ஆனால் பெண்கள் தனது உடலை அணைத்து கொண்டு சேர்த்து கொண்டு தொழ வேண்டும். அப்படி என்றால் தனது துடையை தனது வயிற்று பகுதியுடன் சேர்த்து தொழ வேண்டும். கைகளை விரித்து ஒரு பெண் தொழக்கூடாது, கையையும் தனது உடலுடன் சேர்த்து தொழ வேண்டும். ஆண்களை பொறுத்தவே பொறுத்த வரைக்கும் சில ஆண்கள் இதிலே குறைபாடு செய்கின்றார்கள். துடையும் வயிறும் தூரமாக வேண்டும். சிலர் சோம்பேறித்தனத்தினால் அப்படியே ஒன்றாக சேர்த்து தொழுவதை, பெண்களை போன்று தொழுவதை நாம் பார்க்கின்றோம். ஆண்கள் துடையையும் தனது வயிற்று பகுதியையும் தூரமாக்கி அவர்கள் விரித்து தொழ வேண்டும். கண்ணியமானவர்களே, கையை முடிந்த அளவு மற்றவர்களுக்கு பாதிப்பில்லாமல் தொந்தரவில்லாமல் விரித்து தொழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கக்கம் தெரியும் அளவுக்கு தனது கைகளை விரித்து தொழுதிருக்கின்றார்கள். ஜமாஅத்திலே இப்படி தொழுதால் மற்றவர்களுக்கு கஷ்டமாகும் என்றால் மற்றவர்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாத முறையிலே முடிந்த அளவு சேர்த்து தொழாமல் சற்று விரித்து தொழுவது ஆண்களுக்கு மார்க்கம் காட்டி இருக்கக்கூடிய முக்கியமான விடயமாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அடுத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தொழுகையிலே உள்ள வித்தியாசம் ஜமாஅத் தொழுகை. ஆண்களுக்கு ஜமாஅத் தொழுகையை மார்க்கம் வலியுறுத்தி இருக்கின்றது. எந்த அளவுக்கு என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாஅத் தொழுகைக்கு வராதவர்களுடைய வீடுகளை சில வாலிபர்களை கூட்டிக் கொண்டு சென்று நான் எரிக்க வேண்டும், நெருப்பு மூட்ட வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் என்று அந்தளவு ஜமாஅத் தொழுகையை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பெண்களுடைய விஷயத்திலே அவர்கள் ஜமாஅத் தொழுகைக்கு வர வேண்டும் என்றால் மார்க்கம் தடுக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ், பெண்கள் ஜமாஅத் தொழுகைக்கு வர விரும்புகின்றார்கள் என்றால் அவர்களை தடுக்க வேண்டாம். ஆனால் அவர்களுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு மிகச் சிறந்த இடம் அவர்களுடைய வீடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பெண்கள் இமாமத் செய்வது, பெண்களுக்கு இமாமத் செய்வது மிகச் சிறந்ததாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு பெண் குர்ஆனை மனனம் செய்த ஒரு பெண் இருந்தார், உம்மு வரகா என்ற பெண். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்ணுக்கு அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இமாமத் செய்யும் பொறுப்பை கொடுத்திருந்தார்கள். தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டால் அந்த பெண் மற்ற பெண்களை அணைத்து பெண்களுக்கு இமாம் செய்வார்கள். பெண்கள் பெண்களுக்கு இமாமத் செய்யும் பொழுது மார்க்கம் சில முறைகளை காட்டியிருக்கின்றது. இமாம் அவர்களுடைய நடுவிலே நிற்க வேண்டும், முன்னால் நிற்கக்கூடாது, நடுவிலே நிற்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஆண்களுக்கு பின்னால் பெண்கள் ஜமாஅத்தாக தொழும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரே ஹோலிலே ஆண்களும் பெண்களும் நின்று தொழுவார்கள். இப்படி தொழும் பொழுது பெண்கள் ஆண்களுக்கு பின்னால் இருந்து தொழ வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தொழும் பொழுது பெண்கள் பின்னால் நிற்க வேண்டும். அப்படித்தான் அவர்களுடைய சஃப்புகளில் மிகச் சிறந்த சஃப் எது என்னவென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பின்னால் இருக்கக்கூடிய சஃப் தான் மிகச் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கின்றார். இதே போன்று இன்னும் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. ஆண்களுடைய தொழுகையிலே பிழைகள் இமாமுக்கு ஏதாவது வந்துவிட்டால் ஆண்கள் தஸ்பீஹ் சொல்ல வேண்டும், சுப்ஹானல்லாஹ் என்று தஸ்பீஹ் சொல்ல வேண்டும். பெண்களுடைய தொழுகையிலே ஏதாவது பிழைகள் வந்துவிட்டால் அந்த சந்தர்ப்பத்திலே பெண்கள் கை தட்டி கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் பெண்களிடமிருந்து ஒரு தூதுவராக வந்திருக்கின்றேன். பெண்கள் ஒரு விஷயத்தை உங்களிடத்தில் ஃபத்வா கேட்குமாறு சொன்னார்கள். என்னவென்றால், ஆண்கள் பல நல்ல அமல்களை செய்கின்றார்கள். அவர்கள் ஜமாத் தொழுகையிலே கலந்து கொள்கின்றார்கள், ஜிஹாதிலே கலந்து கொள்கின்றார்கள், ஜுமா தொழுகையிலே கலந்து கொள்கின்றார்கள். பெண்களாகிய நாங்கள் வீடுகளிலேயே முடங்கி இருக்கின்றோம். ஆண்களுக்குரிய முழு ஏற்பாடையும் செய்கின்றோம். அவர்கள் யுத்தத்துக்காக வேண்டி செல்லும் பொழுது அவர்களுடைய ஏற்பாடுகளை செய்கின்றோம். எங்களுக்கு நிலைமை என்னவில்லை. அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்கினான், ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும் அன்னி லா உதீஉ அமல ஆமிலின் மின்கும் மின் தக்கரின் அவ் உன்சா. அல்லாஹு தாலா விடையளித்து விட்டான், அமல் செய்யக்கூடியவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுடைய கூலிகளை அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்று அல்லாஹ் அந்த பெண்களுக்கு விடையளித்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்கு செய்தி சொன்னார்கள், பெண்ணே, நீங்கள் சென்று இந்த கேள்வியை கேட்குமாறு யார் சொன்னார்களோ அந்த பெண்களுக்கு சொல்லுங்கள், உங்களுக்கும் சரிசமனான நன்மை இருக்கிற பெண்களுக்கு என்று ஒரு மரியாதை இருக்கின்றது, பெண்களுக்கு என்று ஒரு தனி பக்குவம் இருக்கின்றது. அந்த பக்குவமும் மானமும் கற்பும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய வீக்னஸை அறிந்து மார்க்கம் சில சட்டங்களிலே சில முறைகளிலே வித்தியாசத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. டோட்டலிலே மொத்தத்திலே பார்த்தால் ஆண்களுக்கும் கொடுக்கப்பட்ட முழு உரிமை பெண்களுக்கும் இருக்கின்றது என்பதை மார்க்கத்திலே நாம் காணலாம். அல்லாஹ் இதை அறிந்து அவனை பயன்.